என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது இரண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கர்த்தர் தன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக திடப்படுத்தி தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலின் நிமித்தம் தன்னுடைய ராஜ்யத்தை உயர்த்தினார் என்று தாவீது கண்டறிந்த போது. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனே நம்மை உயர்த்துகிறார் என்பதே. இஸ்ரவேலின் ராஜாவான சவுலுக்கு பிறகு இஸ்ரவேலின் ராஜாவாக தாவீதை கர்த்தர் நியமித்தார். கர்த்தர் சொன்னபடியே தாவீதை சாமுவேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். அப்படியே ஆயிற்று. ஆனாலும் உடனே தாவீது ராஜாவாகவில்லை. சவுல் ராஜாவுக்கு பயந்து தன்னை அவன் கொன்று போட்டு விடுவான் என்ற பயத்தினால் அநேக வருடங்கள் குகைகளிலும் வனாந்தரங்களிலும் தன்னை மறைத்து கொண்டார். ஆனாலும் கர்த்தருடைய சரியான நேரத்திற்காக தாவீது காத்திருந்தார். தாவீது முதலில் எப்ரோன் என்ற இடத்தில் தன்னுடைய ஜனங்களுக்கு ராஜாவானான். இஸ்ரவேலர்கள் சவுலின் மகனான இஸ்போசேத் என்பவனை ராஜாவாக்கி ஆண்டு கொண்டிருந்தார்கள். இந்த இஸ்போசேத் என்பவன் மரணமடைந்த பிறகு எல்லா இஸ்ரவேலர்களும் தாவீதினிடத்திற்கு வந்து, நீரே எங்களுக்கு ராஜாவாக இருக்க வேண்டும் என்று கேட்டபோது, தேவனுடைய ஆலோசனையின்படியே தாவீது எருசலேமுக்கு போய் சமஸ்த இஸ்ரவேலின் ராஜாவானான். அப்போதுதான் கர்த்தர் தன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக திடப்படுத்தி தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலின் நிமித்தம் தன்னுடைய ராஜ்யத்தை உயர்த்தினார் என்று தாவீது கண்டறிந்தார். பிரியமானவர்களே, நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் மிகுந்த சிரமங்களையும் போராட்டங்களையும் சந்தித்தவர்களாக உயர்ந்த நிலைக்கு நாம் வந்திருக்க கூடும். ஆனால் நாம் உயர்ந்த நிலைக்கு வந்தது நம்முடைய சுய பலனோ சுயமான முயற்சிகளினாலோ அல்ல. கர்த்தரே தம்முடைய சித்தத்தின்படி தம்முடைய கிருபையினால் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தியிருக்கிறார். இதை உணர்ந்தவர்களாக கர்த்தருக்கு நன்றி சொல்வோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களை ஆசீர்வதித்து உயர்த்தியிருக்கிறீர். உம்முடைய கிருபையினால்தான் இதெல்லாம் சாத்தியமானது. உமக்கே என்றென்றும் மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.